Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய ஸ்டைலில் நிறைய ஆரி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், பீட்ஸ் ஒர்க். பட் இதில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஆரி ஒர்க் போடுறேன் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிடலாம். ஸோ உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் எண்டு not போட்டு எடுத்திருக்கேன். துளிப் நீடில்னா நீங்கள் நம்பர் 14 எடுத்துக்கோங்க. நான் இது மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். துளிப் நீடிலுக்கும் இந்த நீடிலுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த நீடில் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது மாதிரி அடியிலேருந்து த்ரெட்டை வந்து மேலே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நீட்டாக உங்களுக்கே புரியும் நான் எப்படி த்ரெட்டை ஹூக்கில் மாட்டி மேலே தூக்குறேன்னு உங்களுக்கு புரியும் பார்க்கும்போதே. அந்த நீடில் மட்டும் ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணுங்கள். இது நான் ரொம்ப கிளியராக எடுத்தது கிடையாது. எனக்கு திரும்ப திரும்ப அந்த கமெண்ட்ஸ் வாரதுனால தென் நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஆரி ஒர்க்கு என்னோடய சேனலில் நான் வந்து போட்டது அதிகமாக கிடையாது. ஜஸ்ட்டு த்ரெட் ஒர்க் மாதிரி அப்படியெல்லாம் தான் போட்டிருக்கேன். ஆனால் அது பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி தான் இருக்கும். பட் நிறைய பேருக்கு வந்து ஆரி ஒர்க் தெரியலை. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்ததுக்கப்புறம் அந்த நீடில் ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணுறத வச்சு தான் இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் போடுற இந்த செயின் ஸ்டிச் தெரிஞ்சாலே உங்களுக்கு போதும், ஒரு ப்ளவுஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா, பேக் சைடு இவ்வளவு தான் மேட்ரு. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்ன பண்ணுறாங்க பேக் சைடு அப்படின்னு. தென் எண்டு not ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் நீங்கள் கோக்குற அந்த நீடில் விட த்ரெட்டை வந்து நீட்டி விட்டுட்டு அதுக்கு உள்ளாடி திரும்ப மேலே த்ரெட்டை மேலே எடுக்கணும். ரெண்டாவது போட்ட அந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு அடுத்த த்ரெட்டை லாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக த்ரெட்டு லாக் ஆயிரும். உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியாக, இது கிளாரிட்டி இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டியாக வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். பார்த்தீங்களா, ஜஸ்ட் அந்த பீட்ஸ் ஒர்க்கு மட்டும் வச்சு நான் இந்த ஒரு ப்ரைடோட ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிட்டேன். தென் என்னோடய ஓன் க்ரியேட்டிவிட்டியில் நான் வந்து ஹேங்கிங்ஸ் கொடுத்தேன். அழகான ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆன்லைன் கோர்ஸ் வந்து போயிட்டுருக்கு, படிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஒர்க்கை நான் வந்து கையாலேயும் போடுவேன், நார்மலாக நம்ம கம் போட்டு ஒட்டியும். அதே மாதிரி நான் வந்து இது வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2 டேஸ் ஆகிட்டு. அதே இதுனா ஒரு 4 ஹவர்ஸ்லேயே முடிச்சிருப்பேன். பாருங்கள், ஹேங்கிங் கூட வச்சதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸோட அழகே தனி. ஸோ உங்களுக்கு இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். தெரியாதவங்க மெசேஜ் பண்ணி கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். வீடியோக்கு அப்படியே லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.